Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். எல்லாருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுருக்குறோம். நிறைய பாடங்கள் யூனிவர்ஸ் நமக்காக கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்து நம்ம இருக்கிறக்கு இடம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி அத்தியாவசிய தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி பண்ணி நம்ம எல்லாரையுமே ரொம்ப சந்தோஷமாக வாழ வச்சிட்ருக்காங்க. நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா பிளெஸ்ஸிங்ஸுக்குமே நம்ம நன்றியுணர்வோடு இருப்போம். இன்றைக்கி நைட்டு தூங்கும்போது கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நடந்த நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். அந்த நல்ல விஷயங்களை மட்டுமே எடுத்துக்கிட்டு அந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிடைச்ச அனுபவ பாடங்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். வாழ்க்கையை ரொம்ப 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 ஈஸியாக எடுத்துக்கோங்க. இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவை நம்ம அற்புதமாக வரவேற்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம எல்லாருக்குமே நம்முடைய ஆசைகள் அனைத்தையுமே நிறைவேற்றுற வருஷமாக இருக்க போகுது. ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே எல்லாருக்குமே டிவைன் சக்ஸஸ் கொடுக்குற அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. ஏன்னா யூனிவர்ஸ் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காங்க, பிரபஞ்ச ஞானத்தையே நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் நம்ம எப்பவுமே ரொம்ப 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 ஸ்பெஷல் தான். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அற்புதமான மேனிஃபெஸ்டேஷனோட தொடங்குங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ப்ரேயர் அப்படிங்கிறது பண்ணுவோம். ஸோ நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு மணிக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. எல்லாருமே எல்லாருக்குமே சந்தோஷமாக விஷ் பண்ணுங்கள். ஹாப்பி நியூ இயர் அப்படிங்கிறதே ஒண்டர்ஃபுல்லான அஃபர்மேஷன் தான். ஸோ எல்லாருமே உங்கள் பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே மனசார சந்தோஷமாக ஹாப்பி நியூ இயர் விஷ் பண்ணுங்கள். உங்கள் கண்ணில் படுற எல்லாருக்குமே மனசார விஷ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே மனசுக்குள்ளார லவ் you சொல்லுங்கள். ஏன்னா நம்ம அட்ராக்ட் பண்ணுற எல்லாருமே நம்மளோட எனர்ஜி தான், நம்மளோட ஒரு பகுதி தான். ஸோ எல்லாருக்குமே நம்ம நன்றியுணர்வோடு இருப்போம், அன்புங்கிற எனர்ஜியை கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் கண்டிப்பாக நிறைய கோல்ஸ் நம்ம செட் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி யூனிவர்ஸ்கிட்ட கேட்குறது தப்பே கிடையாது. ஸோ நம்ம கோல் செட் பண்ணி அதுக்கான எஃபர்ட் நம்ம போட்டு நம்மளோட யூனிவர்ஸ் கிட்ட நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக யூனிவர்ஸ் நமக்கு எல்லா பிளெஸிங்ஸுமே கொடுப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருக்குமே அற்புதமான வருஷமாக இருக்க போகுது. எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச அன்பான உறவுகளை அட்ராக்ட் பண்ணி அவங்க கூட வாழ்கிறதுக்கான அனைத்து சூழ்நிலைகளையும் பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. எல்லாருமே அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வேலையை அட்ராக்ட் பண்ணி அதில் ஒண்டர்ஃபுல்லான சர்வீஸ் கொடுக்கறதுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே டிவைன் சக்ஸஸ் யூனிவர்ஸ் கொடுக்கட்டும். ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா, நாளைக்கு டேயில் காலையில் எழுந்த உடனே உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுங்கள். அம்மா, அப்பா, கூட பிறந்தவங்க, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு விஷ் பண்ணுங்கள். மனசார சந்தோஷமாக மனசுக்குள்ளார இருந்து happy new year, happy new இயர்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நைட்டே முடியிறவங்க சொல்லுங்கள். இல்லை நிறைய பேர் வந்து தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு சொல்லுவோம். நான்லாம் காலையில் தான் எந்திரிப்பேன். ஸோ காலையில் எழுந்திரிச்சு உங்களுக்கு பிடிச்ச எல்லாருக்குமே சொல்லுங்கள். நீங்கள் பார்க்குற எல்லாருக்குமே சொல்லுங்கள். எல்லாருமே நமக்கு பிடிச்சவங்க தான். ஏன்னா நம்ம எல்லாருமே பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம். ஸோ எல்லாருக்குமே நம்ம அன்புங்கிற எனர்ஜியை மட்டுமே கொடுப்போம். ஸோ நீங்கள் அவங்ககிட்ட பேசுவீங்க அப்படின்னா போய் சந்தோஷமாக ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிக்கிட்டே இருங்க. எவ்வளோ முறை முடியுமோ அவ்வளோ முறை நாளைக்கு ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபஸ்ட் நாளே நம்ம சொல்கிறோம் இந்த வருஷம் ஃபுல்லாக ஹாப்பி நியூ இயராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லாக ஹாப்பியாக கொண்டு போயிடும். இது ஒரு விஷயம். அடுத்தது என்ன அப்படின்னா, உங்களால் முடிஞ்ச உதவிகளை யாருக்காவது செய்யுங்க. முடிஞ்சால் சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லை ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன பண்ண முடியும், ஒரு பத்து ரூபாய் தானம் பண்ண முடிஞ்சால் கூட கண்டிப்பாக பண்ணுங்கள். இது வந்து இந்த பூமிக்கு நீங்கள் ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிற ஒரு உணர்வை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட நிறைய செல்வம் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது தான் வந்து நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்கான ஃபஸ்ட்டு வழி. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் திருப்பி வரும்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன், அன்பை கொடுக்க சொன்னேன். ரெண்டாவது உங்களால் முடிஞ்ச செல்வத்தை யாருக்காவது வந்து தானமாக கொடுங்க. சாப்பாடு கொடுங்க, தண்ணி கூட வாங்கி கொடுங்க. ஸோ என்ன முடியுமோ அதெல்லாம் கொடுங்க. அடுத்தது என்னென்னா, வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கண்டிப்பாக ஆசீர்வாதம் வாங்குங்க. ஏன்னா நம்மளை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பெரியவங்க யார் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சவங்களா இருந்தால் ரொம்ப நல்லது. அவங்கக்கிட்ட விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்க ஏதாவது பணம் அந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா அதை அப்படியே சேர்த்து வைங்க. அந்த பணம் பல மடங்காக பெருகணும்னு அந்த பணத்தை ப்ளஸ் பண்ணி அந்த பணத்துக்கு நன்றி உணர்வோடு இருங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட கோல்ஸை செட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வருஷமும் புது புது கோல் ஆட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம தான் வளர்ந்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ அதில்படி ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே கோல் செட் பண்ணுங்கள். என்ன கோலாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட யூனிவர்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட ஒரு நோட்டில் எழுதி வைங்க. ஸோ அதில் வந்து என்ன பண்ணுங்கள், எப்பவுமே உங்கள் சைடு யூனிவர்ஸ் சைடுன்னு பிரித்து வச்சுக்கோங்க. உங்கள் சைடு என்ன எஃபர்ட்லாம் போட முடியும், இப்போ ரிலேஷன்ஷிப் அப்படின்னா நீங்கள் என்ன எஃபர்ட் போட முடியும், யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. அதே மாதிரி தான் ஒரு ஜாபுக்காகட்டும் கெரியருக்காகட்டும் உங்களால் என்ன எஃபர்ட் போட முடியுமோ அதை போடுங்க. எண்ட் ரிசல்ட்டை வந்து யூனிவர்ஸ் கிட்ட விட்டுருங்க. அதே மாதிரி தான் ஹெல்த்துக்கு, அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா மணிக்கும். ஸோ இந்த மாதிரி கோல் செட் பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா நம்மளோட இலக்குகள் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுக்கிற எஃபர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நல்லதாக அமையும், கரெக்டான வழியில் நம்மளை கூட்டிகிட்டு போகும். ஸோ ஃபஸ்ட்டு கோல் செட் பண்ணிவிடுங்க, சந்தோஷமாக செட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஹாப்பியாக வெளியில் போயிட்டு வாங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப பிடிச்சவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நம்மளை ரொம்ப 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 உற்சாகமாக வச்சுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணலாம். கண்டிப்பாக ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு டேவே நம்ம ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த வருடம் முழுக்க நமக்கு ஹாப்பியான வருஷமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாருமே தனியாக உட்காந்துருக்காதீங்க. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரதா செய்யும். பிரச்சனையே இல்லாத மனுஷன் இந்த உலகத்திலேயே கிடையாது. ஆனால் நம்மளை நம்ம தான் சந்தோஷமாக வச்சுக்கணும். அதுவும் இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸ்லலாம் நம்மளை ரொம்ப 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 ஹாப்பியாக வச்சுக்கணும். ஸோ தயவு செஞ்சு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களே பிடிச்சவங்களா ஃபஸ்ட்டு மாற்றுங்க. ஏன்னா உங்களுக்கு அன்பு கொடுக்கறதுக்கு நிறையா பேர் இங்கே இருக்காங்க. ஸோ அவங்க கூட எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சதுன்னா டெம்பிள் அந்த மாதிரி போயிட்டு வாங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டேவை நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கும் போது அது ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களால் முடிஞ்ச பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் சேர்த்து கொடுங்க. ஏன்னா அன்பை கொடுக்கும்போது அது பல மடங்காக நமக்கு பெருகிட்டே இருக்கும். நம்ம தான் வந்து நம்மளோட டேவை வந்து ஹாப்பியான டேவாக வச்சுருக்கோமா இல்லை போரிங்கான டேவாக வச்சுருக்கோமா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா பிளான் பண்ணி ரொம்ப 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 ஹாப்பியாக உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ சொல்ல போகிற இந்த அஃபர்மேஷனை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபுல்லாகவே சொல்லுங்கள். கண்டிப்பாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முடியும் போது கண்டிப்பாக எல்லாருமே பெரிய ஒரு அற்புதமான நிலையில் இருப்பீங்க.
ஏன்னா நம்மளுக்கு எப்பவுமே வேர்ட்ஸ் தான் பவர். அதனால தான் ஹாப்பி நியூ இயர் அப்படிங்கிறதுல ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா வேர்ட்ஸ் தான் வந்து பவர். ஸோ அந்த அற்புதமான பாசிட்டிவ் வேர்ட்ஸை நம்ம எல்லாருக்குமே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த பாசிட்டிவிட்டி நமக்கும் கிடைச்சி நம்மளுக்கு ஹாப்பியாக இருப்போம். அதனால தான் சொல்கிறோம். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற அஃபர்மேஷன் ரொம்ப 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 பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன். இதை வந்து நீங்கள் டெய்லியுமே சொல்லுங்கள். அதாவது என்னென்னா, நான் எல்லா வகையிலும் எல்லா நேரத்திலும் முன்னேறிக்கொண்டே இருக்கிறேன். நான் எல்லா வகையிலும் எல்லா நேரத்திலும் முன்னேறிக்கொண்டே இருக்கிறேன். இந்த அஃபர்மேஷனை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுங்கள். ஏன்னா லைஃப்பில் வந்து க்ரோ ஆகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம யாரு கூடயும் நம்ம லைஃப்பை கம்பேர் பண்ண தேவையில்லை. நம்ம கூட கம்பேர் பண்ணி ஒவ்வொரு நாளும் நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எஃபர்ட்டை போட்டாலே போதும், நம்ம வாழ்க்கை ரொம்ப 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 அற்புதமான வாழ்க்கையாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப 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 சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் தான் நமக்கு வாழ்க்கையாக மாறுது. ஸோ யூனிவர்ஸை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணங்களோட சக்தி நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கண்டிப்பாக கேட்பீங்க, நோ கான்டாக்டில் இருக்கேன் விஷ் பண்ணலாமான்னு. தயவு செஞ்சு நீங்களாக போய் விஷ் பண்ண வேணாம், மனசுக்குள்ளாரையே விஷ் பண்ணுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக நீங்கள் மனசுக்குள்ளே விஷ் பண்ணுறதே அவங்களுக்கு போய் சேரும். ஃபஸ்ட்டு டே ரொம்ப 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 ஹாப்பியான டேவாக இருக்கணும். அதனால தான் சொல்கிறேன். நிறைய பேர் இந்த டவுட்டை கேட்குறீங்க, அதுக்காக சொல்கிறேன். நோ கான்டாக்ட் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நோ கான்டாக்ட் மட்டும்தான். அவங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்கன்னு நம்புங்க. இந்த நியூ இயரே நீங்கள் அவங்க கூட தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அவங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கிறது முழுசாக நம்புனீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்துருவாங்க. ஏன்னா நம்மளோட நம்பிக்கையில தான் எல்லாருமே எல்லாமே இருக்குது. எல்லாருமே என்னென்னா, இந்த டேயில் நான் மிஸ் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான், அந்த டேயில் மிஸ் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி லிமிட்டிங்காக திங்க் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு பயமாக இருக்குது. ஸோ லிமிட்டிங் பிலீஃப்ஸை தூக்கி எறிங்க. நமக்கு நம்ம பிரபஞ்சம் இருக்காங்க, நம்மளுடைய ஆசைகள் அனைத்தையுமே நிறைவேற்றுறதுக்கு அவங்க இருக்காங்க. ஸோ நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமான வெற்றிகரமான சந்தோஷமான வருடமாக இருக்கட்டும். ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணின்னு சொல்லிட்டு யூனிவர்ஸ் எல்லாத்துலேயுமே நமக்கு டிவைன் பிளெஸிங்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். Wishing you many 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 happy returns of the day my dear brothers and sisters. எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Love you so much everyone. Thank you so much universe.